அன்பான பக்தர்களே, உங்களை இந்த ஆன்மீக கதையில் வரவேற்கிறோம். இந்த கதையை கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் பெருகும். இது ஒரு அழகான விதவை மற்றும் மூன்று முனிவர்களைப் பற்றிய மாயமான கதை. அவள் வாழ்க்கையின் கடினமான கட்டத்தில் மூன்று முனிவர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டதும் அவளது வாழ்க்கை சந்தோஷமாக மாறியது. அந்த கிராமம் சுகபுரம் என அழைக்கப்பட்டது. அது பசுமையால் சூழப்பட்ட அமைதியான இடம். அங்கு மக்கள் குறைவாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்திருந்தார்கள். அந்த சேம் கிராமத்தில் சாவித்திரி என்ற பெண் வாழ்ந்தாள். அவள் தனது கணவர் வினீதுடன் ஒரு சிறிய வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவளது வாழ்க்கை ஒரு சிறந்த இல்லத்தரசியின் மாதிரியாக இருந்தது. அவள் காலையிலேயே எழுந்து வீட்டுப் பணிகளை முடித்து பின்னர் கணவருடன் சேர்ந்து வயலில் வேலை செய்தாள். அவளது உழைப்பு, அன்பு, சாந்தி இவையெல்லாம் வீட்டில் நன்மையை ஏற்படுத்தின. ஆனால் விதி அவளது சந்தோஷ வாழ்க்கையை ஏற்கவில்லை. ஒரு நாள் வயலில் வேலை செய்தபோது வினீதின் காலில் ஒரு விஷப்பாம்பு கடித்தது. அந்த விஷம் சில மணி நேரத்தில் உடலெங்கும் பரவியது. கிராம மக்கள் மூலிகை வைத்தியம், ஜாடு, ஐ மந்திரம் முயன்றார்கள். ஆனால் எதுவும் பலிக்கவில்லை. இறுதியில் வினீதின் உயிர் போய்விட்டது. இந்த செய்தி சாவித்திரிக்கு மின்னல் போல தாக்கியது. அவள் கணவரின் உடலை கட்டிக்கொண்டு அழுதாள். அவளது கண்களிலிருந்து கண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தது. கிராம பெண்கள் அவளை சமாதானப்படுத்த வந்தார்கள். ஆனால் அவளது நிலையைப் பார்த்து அனைவரும் வருந்தினர். அவளது உலகமே சிதைந்துவிட்டது. இனி வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கூட யோசிக்க முடியவில்லை. அவளது வாழ்க்கையின் மையம் முற்றிலும் மாறிவிட்டது. முன்பு மரியாதை காட்டிய உறவினர்கள், அண்டை வீட்டார் இப்போது அவளிடம் பேசவே தவறினர். ஒரு விதவையின் வாழ்க்கை எவ்வளவு கடினம் என்பதை அவள் இப்போது உணர ஆரம்பித்தாள். சிலர் அவளுக்கு இரக்கம் காட்டினார்கள். ஆனால் பெரும்பாலோர் அவளை அதிர்ஷ்டமில்லாதவள் என கருதினர். அவள் தனிமையில் மூழ்கினாள். அவளுக்கு துணை யாரும் இல்லை. அந்த கிராமத்தில் ஒரு பழமொழி இருந்தது. ஒரு பெண் விதவையாக இருப்பதற்கு காரணம் அவளது கடந்த ஜென்ம பாவங்கள் என நம்பிக்கை. சில நடுத்தர வயதுடைய ஆண்கள் அவளை வெறுப்பான பார்வையால் நோக்கத் தொடங்கினர். முன்பு மரியாதை காட்டியவர்கள் இப்போது அவளது பலவீனத்தை பயன்படுத்த முயன்றனர். ஒருநாள் சாவித்ரி தனது பழைய குடிசையின் வெளியே அமர்ந்திருந்தாள். அப்போது அவள் பார்த்தாள், கிராமத்தின் வெளியே மூன்று முனிவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நீண்ட வெள்ளை தாடி, பகவத் ஆடைகள் அணிந்திருந்தார்கள். அவர்கள் முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி இருந்தது. அவர்கள் கண்களில் அமைதி தெரிந்தது. கிராம மக்கள் முனிவர்கள் வந்த செய்தியை கேட்டவுடன் அவர்களைச் சுற்றி நின்றனர். அனைவரும் பக்தியுடன் அவர்களது பாதங்களில் வணங்கி ஆசீர்வாதம் கேட்டனர். கிராம முதியவர் பணிவுடன் கேட்டார், மகாராஜா, தயவு செய்து எங்கள் கிராமத்தில் சில நாட்கள் தங்குங்கள். உங்கள் ஆசீர்வாதமும் ஞானமும் எங்களுக்கு தேவை. மூன்று முனிவர்களும் சம்மதித்தனர். அப்போது அவர்களில் வயதான முனிவர் சாவித்திரியை பார்த்தார்.
அவர் நின்று அவளை கவனமாக நோக்கினார். பின்னர் மெதுவாக சொன்னார், இந்த பெண் மிகுந்த துன்பத்தில் மூழ்கியிருக்கிறாள். முனிவர் சொன்ன வார்த்தைகள் கிராம மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. அவர்கள் அதிர்ஷ்டமில்லாதவள் என நினைத்த சாவித்திரியின் வாழ்க்கையை முனிவர்கள் விலக்கான அதிர்ஷ்டம் கொண்டவளாக கூறினர். சிலர் சந்தேகத்தில் மூழ்கினர். சிலர் ஆர்வத்துடன் முனிவர்களின் வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயன்றனர். சாவித்ரி தானும் குழப்பத்திலிருந்தாள். பல ஆண்டுகளாக அவளை இழிவாகவே பார்த்த சமூகம் இப்போது அவளது எதிர்காலம் சிறப்பானது என கூறப்பட்டது. அவளது மனதில் பல கேள்விகள் எழுந்தன. இந்த முனிவர்கள் யார்? என் வாழ்க்கையில் என்ன மாற்றம் அவர்கள் பார்த்தார்கள்? என் வாழ்க்கை உண்மையில் மாறப்போகிறதா? மூன்று முனிவர்களும் கிராமத்தின் நடுவில் உள்ள பழமையான கோவிலில் தங்கினர். அந்த கோவில் பல ஆண்டுகளாக வெறிச்சோடி கிடந்தது. ஆனால் அவர்களின் வருகையால் அங்கு ஒரு புதிய ஆன்மீக சக்தி தோன்றியது. கிராம மக்கள் பக்தியுடன் அவர்களின் உபதேசங்களை கேட்க வந்தார்கள். ஆனால் சாவித்ரிக்கு அந்த கோவிலுக்குள் செல்ல அனுமதி இல்லை. ஒவ்வொரு முறையும் அவள் கோவிலின் வாசலுக்கு வந்தால் கிராம மக்கள் அவளை விரட்டி விடுவார்கள். ஒரு இரவு அனைவரும் வீட்டுக்குள் சென்ற பிறகு சாவித்ரி தைரியமாக கோவிலின் அருகே சென்றாள். அவள் குழப்பத்தில் இருந்தாள். முனிவர்கள் உண்மையில் அவளை சந்திக்க விரும்புகிறார்களா? அவளுக்கும் ஆன்மீக விடுதலை கிடைக்குமா? மெல்ல அவள் கோவிலுக்குள் நுழைந்தாள். தீபத்தின் மென்மையான ஒளியில் மூன்று முனிவர்கள் அமைதியாக தியானத்தில் அமர்ந்திருந்தார்கள். சாவித்ரி அவர்களது முன்னால் சென்றதும் முனிவர்கள் கண்களை திறந்தனர். சில நிமிடங்கள் அமைதி நிலவியது. பின்னர் வசிஷ்டர் என்ற முனிவர் மெதுவாக பேசினார். மகளே, நீ எங்களை என்ன காரணத்திற்காக வந்திருக்கிறாய்? சாவித்திரியின் குரல் நடுங்கியது. ஆனால் அவள் தைரியமாக சொன்னாள், என் வாழ்க்கை இவ்வளவு துன்பமாக இருப்பதற்கு காரணம் என்ன? நான் யாருக்கும் தீங்கு செய்ததில்லை. தபோமூர்த்தி தேவானந்தர் மெதுவாக புன்னகையுடன் பேசினார். இந்த உலகத்தில் எந்த துன்பமும் காரணமில்லாமல் வராது. நீ செய்த கடந்த ஜென்மக் கர்மங்கள்தான் இன்றைய வாழ்க்கையை பாதிக்கின்றன. ஆனால் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு பழைய கர்மத்தையும் புதிய கர்மங்களால் மாற்றலாம். சாவித்திரியின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் நடுங்கும் குரலில் கேட்டாள், நான் என் விதியை மாற்ற முடியுமா? ஞான சாதகர் சரணானந்தர் பதிலளித்தார், முடியும். ஆனால் அதற்காக நீ கடினமான சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டும். நீ தயாரா? சாவித்ரி தயக்கமின்றி பதிலளித்தாள், நான் எந்த சோதனைக்கும் தயாராக இருக்கிறேன். வசிஷ்டர் முனிவர் தீவிரமாக சொன்னார், நாளை சூரியோதயத்திற்கு முன் நீ கிராமத்தின் வெளியே உள்ள பீப்பல் மரத்துக்கு பக்கம் வா. அங்கிருந்து உன் உண்மையான பயணம் தொடங்கும். அடுத்த நாள் இந்த செய்தி கிராமத்தில் தீயாக பரவியது. மக்கள் பல்வேறு ஊகங்களை செய்தனர்.
முனிவர்கள் அவளுக்கு வரம் தரப்போகிறார்களா அல்லது சாபமா? இந்த பெண் கிராமத்துக்கே ஆபத்தா? சிலர் அவளை இரக்கத்துடன் பார்த்தனர், சிலர் இன்னும் வெறுப்புடன். ஆனால் சாவித்திரிக்கு இவை எதுவும் முக்கியமில்லை. அவள் மனம் உறுதியுடன் இருந்தது. அந்த இரவு அவள் கிராமத்தின் வெளியே உள்ள காட்டின் அருகே சென்றாள். அங்கு மூன்று முனிவர்களும் வசிஷ்டர், தேவானந்தர், சரணானந்தர் ஏற்கனவே காத்திருந்தனர். அந்த இடத்தில் ஒரு மர்மமான அமைதி நிலவியது. வசிஷ்டர் முனிவர் சொன்னார், மகளே, இந்த காட்டில் நீ முழு இரவும் தனியாக இருக்க வேண்டும். நீ பயத்தை வென்றால் முதல் சோதனையை வெற்றிகரமாக முடித்து விடுவாய். சாவித்திரியின் இதயம் வேகமாக துடித்தது. அழிந்த காட்டும், இருண்ட இரவும், அறியாத ஆபத்துகளும் இவை அனைத்தும் அவளது மனதில் பயத்தை ஏற்படுத்தின. ஆனால் அவள் தைரியத்தை திரட்டினாள். மூன்று முனிவர்கள் காட்டின் இருளில் மறைந்துவிட்டனர். இப்போது அவள் முற்றிலும் தனியாக இருந்தாள். இரவு ஆழமாகத் தொடங்கியது. காட்டின் சூழல் பயமுறுத்தும் வகையில் மாறியது. உலர்ந்த இலைகள் சத்தமிட்டன. உள்ளு குரல்கள் கேட்டன. காற்றில் ஒரு மர்மமான கிசுகிசுப்பு இருந்தது. திடீரென ஒரு நிழல் அவளது பக்கம் வருவது போல உணர்ந்தாள். அவளது இதயம் வேகமாக துடித்தது. இது காட்டில் உள்ள விலங்கா அல்லது ஒரு ஆவி? அவளது கால்கள் நடுங்கின. ஒரு கணம் அவள் ஓட வேண்டும் என நினைத்தாள். அப்போது அவளுக்கு சரணானந்தர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. நீ பயத்தை வென்றால் சோதனையை வென்றவளாகிவிடுவாய். சாவித்திரி கண்களை மூடினாள். ஆழமான மூச்சை எடுத்தாள். மனத்தில் சொன்னாள், நான் பயப்படக்கூடாது. என் உடன் இறைவன் இருக்கிறார். பயம் என் உள்ளத்தில் மட்டுமே இருக்கிறது. வெளியில் எதுவும் இல்லை. மெல்ல அந்த நிழல் மங்கியது. சில நொடிகளில் அது மறைந்துவிட்டது. காடு இன்னும் மர்மமாக இருந்தது. ஆனால் சாவித்திரியின் உள்ளத்தில் இருந்த பயம் புகையாக மாறியது. முழு இரவும் அவள் பயத்துடன் போராடினாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் மனதை அமைதியாக வைத்தாள். அவளது உள்ளத்தில் ஒளியை ஏற்றினாள். காலை முதல் கதிர் வந்ததும் சாவித்திரி நிம்மதியாக மூச்சு விட்டாள். அவள் எழுந்தபோது ஒரு புதிய பிறவி பெற்றது போல் உணர்ந்தாள். சில நொடிகளில் மூன்று முனிவர்களும் அவளது முன்னால் வந்தார்கள். தேவானந்தர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், மகளே, நீ உன் முதல் சோதனையை வெற்றிகரமாக முடித்துவிட்டாய். இப்போது உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகிறது. சாவித்திரியின் கண்களில் தன்னம்பிக்கை ஒளி தெரிந்தது. இப்போது அவளுக்கு புரிந்தது, பயம் என்பது மனத்தின் மாயை. நாம் அதை எதிர்கொண்டால் அது தானாகவே மறைந்துவிடும். பயத்தை வென்ற பிறகு சாவித்திரியின் உள்ளத்தில் தன்னம்பிக்கை பிறந்தது. இப்போது அவள் துன்பங்களை விதியின் விளைவு என ஏற்கவில்லை. மாறாக அவற்றை எதிர்த்து போராடத் தயாராக இருந்தாள். அவளுக்கு உணர்வு வந்தது.
வாழ்க்கையில் மாற்றம் வர விருப்பங்கள் மட்டும் போதாது, தைரியமான செயல்கள் தேவை. வசிஷ்டர் முனிவர் சொன்னார், மகளே, நீ பயத்தை வென்றுவிட்டாய். ஆனால் அடுத்த பயணம் இன்னும் கடினமானது. அடுத்த சோதனை ஐதியாகம். நீ தயாரா? சாவித்ரி தலைகுனிந்து பதிலளித்தாள், நான் தயாராக இருக்கிறேன். தேவானந்தர் தீவிரமாகச் சொன்னார், தியாகம் என்பது பணம், உடை, பொருள் அல்ல. உண்மையான தியாகம் என்பது நாம் மிகவும் நேசிக்கும் ஒன்றை விட்டுவிடும் தைரியம். இன்று நீ உன் மனதிற்கு மிக அருகிலுள்ள ஒன்றை தியாகம் செய்ய வேண்டும். சாவித்திரியின் மனம் கலங்கியது. அவளிடம் அதிகம் எதுவும் இல்லை. ஆனால் அவளுக்கு கணவர் வினீதின் புகைப்படம் மட்டும் இருந்தது. அந்த ஒரு நினைவுதான் அவளுக்கு அவருடைய அன்பை நினைவுபடுத்தியது. தனிமையில் அந்த புகைப்படத்தை பார்த்து அவள் மன நிம்மதியை பெற்றாள். அவளது கண்களில் கண்ணீர் வந்தது. நடுங்கும் குரலில் கேட்டாள், நான் என் கணவரின் புகைப்படத்தை விட்டுவிட வேண்டுமா? சரணானந்தர் மெதுவாக புன்னகையுடன் சொன்னார், அது உனக்கு மிகவும் நேசமானது என்றால் அதேதான் நீ தியாகம் செய்ய வேண்டியது. முனிவர் வசிஷ்டர் சொன்னார், தியாகம் என்பது மனதார செய்யப்படும்போதுதான் அர்த்தமுள்ளதாகும். நீ தயார் இல்லாமல் நாங்கள் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டோம். சாவித்ரி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள். அந்த படம் அவளது கடந்த காலத்தின் கடைசி நினைவாக இருந்தது. அதை விட்டுவிட முடியுமா? அந்த தியாகம் சரியா? ஆனால் அவளுக்கு ஒரு உணர்வு வந்தது. அந்த படம் அவளை கடந்த காலத்துடன் கட்டி வைத்திருந்தது. அவள் அதை தினமும் பார்த்து அதே வலி, அதே இழப்பை மீண்டும் மீண்டும் அனுபவித்தாள். அவள் வாழ்க்கையை புதிதாக தொடங்க வேண்டுமென்றால் அந்த நினைவுகளிலிருந்து விடுபட வேண்டும். அவள் கண்களை மூடினாள். ஒரு ஆழமான மூச்சை எடுத்தாள். பின்னர் உறுதியான குரலில் சொன்னாள், நான் தயார். வசிஷ்டர் மெதுவாக சொன்னார், போ, அந்த படத்தை கிராமத்தின் குளத்தில் விடு. சாவித்திரி கிராமத்திற்கு திரும்பினாள். தனது குடிசையில் சென்று ஒரு பழைய பெட்டியை மெதுவாகத் திறந்தாள். அதில் பல ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட ஒரே ஒரு நினைவுச் சின்னம் இருந்தது. அவளது கணவர் வினீதின் படம். அவள் அதை பிடித்தாள். அவளது கைகள் கம்பித்தன. ஆனால் மனதில் உறுதியிருந்தது. அவள் அந்த படத்தை ஆழமாக பார்த்தாள். கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் உள்ளத்தில் அமைதி இருந்தது. சில கிராமவாசிகள் அவளை குளம் நோக்கி செல்லக் கண்டார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் சொன்னார்கள், இவள் பைத்தியம் ஆகிவிட்டாளா? தனது கணவரின் நினைவு படத்தை ஏன் தூக்கி எறிகிறாள்? சாவித்திரியின் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த மூன்று முனிவர்களின் வார்த்தைகள் என்னை குழப்பிவிட்டதா? ஆனால் அவள் யாரையும் கவனிக்கவில்லை. அவள் மெதுவாக குளத்தின் கரையை அடைந்தாள். அங்கு நீரின் அலைகள் அமைதியாக இருந்தன. அவள் அந்த படத்தை இரு கைகளிலும் பிடித்தாள்.
ஒரு கடைசி முறையாக அந்த முகத்தை பார்த்தாள். அவளது வாழ்க்கை முழுவதும் கட்டியிருந்த முகம். அது ஒரு சாதாரண படம் அல்ல. அது அவளது சந்தோஷம், வலி, கடந்த காலத்தின் சின்னம். அவள் மெதுவாக அதை நீரில் விடுத்தாள். அந்த படம் நீரில் மூழ்கியவுடன் அவளது மனதில் பல ஆண்டுகளாக இருந்த ஒரு பாரம் அது அகன்று விட்டது. அவளுக்குள் ஒரு விசித்திரமான இலகுவான உணர்வு ஏற்பட்டது. அவள் ஒரு மறைமுகமான சங்கிலியிலிருந்து விடுபட்டது போல் இருந்தது. இப்போது அவள் எதிர்காலத்தை நோக்கி செல்ல விரும்பினாள். அவள் வனத்திற்கு திரும்பியபோது முனிவர்கள் வசிஷ்டர், தேவானந்த், சரணானந்த் அங்கேயே காத்திருந்தார்கள். அவர்கள் கண்களில் திருப்தி தெரிந்தது. முனிவர் தேவானந்த் சொன்னார், மகளே, நீ தியாகத்தின் சோதனையை வெற்றிகரமாக முடித்துவிட்டாய். இப்போது கடந்த காலம் உன்னை கட்டி வைத்திருந்த பிணைப்பு நீங்கிவிட்டது. சாவித்ரி உணர்ந்தாள். அவளது மனம் இப்போது அமைதியாகவும் சுதந்திரமாகவும் இருந்தது. அவள் ஒரு நம்பிக்கையுடன் புன்னகைத்தாள். அந்த புன்னகை அவளது தன்னம்பிக்கை மற்றும் உறுதியின் அடையாளமாக இருந்தது. முனிவர் சரணானந்த் ஒரு தீவிர குரலில் சொன்னார், இப்போது உனது கடைசி மற்றும் மிக கடினமான சோதனை மீதமிருக்கிறது. இந்த சோதனை உன் சக்தியை மட்டும் அல்ல, உன் ஆன்ம அறிவையும் வெளிப்படுத்தும். சாவித்திரி தயக்கமின்றி தலையை வளைத்தாள். உறுதியான குரலில் சொன்னாள், நான் தயார். மூன்று முனிவர்கள் சாவித்திரியை ஒரு உயரமான மலை மீது உள்ள பழமையான கோவிலுக்கு கொண்டு சென்றார்கள். அந்த கோவில் ஒரு காலத்தில் ஒரு மகானின் தவமிருந்த இடமாக இருந்தது. இப்போது அது வெறிச்சோடி கிடந்தது. காற்றில் மர்மம் இருந்தது. சுற்றியுள்ள சூழலில் ஆழமான அமைதி நிலவியது. வசிஷ்டர் முனிவர் கோவிலின் வாசலில் நின்று சொன்னார், இப்போது உன் ஆன்மாவின் சோதனை தொடங்குகிறது. நீ பயத்தையும் பாசத்தையும் விட்டுவிட்டாய். ஆனால் இப்போது நீ உன் வாழ்க்கையை உனக்காக மட்டுமல்ல, பிறருக்காகவும் வாழ முடியும் என்பதை நிரூபிக்க வேண்டும். சாவித்ரி கேட்டாள், நான் என்ன செய்ய வேண்டும்? தேவானந்தர் தீவிர குரலில் பதிலளித்தார், கிராமத்தில் ஒரு முதிய பெண் இருக்கிறார். அவளுக்கு யாரும் துணையில்லை. அவள் நோயால் பாதிக்கப்பட்டு பசிக்காக தவிக்கிறாள். நீ உன் குடிசையை அவளுக்குச் சும்மையாக கொடுக்க வேண்டும். உன் உணவையும் முழுவதுமாக அவளுக்கு தர வேண்டும். சாவித்திரி அதிர்ச்சியடைந்தாள். அவளது குடிசை சிறியது என்றாலும் அது அவளுக்கான ஒரே பாதுகாப்பான இடம். அவள் எங்கே போவாள்? அவள் ஏதாவது பேசுவதற்கு முன் சரணானந்தர் சொன்னார், அதற்குப் பிறகு நீ 7 நாட்கள் காட்டில் தவம் செய்ய வேண்டும். உணவு, தண்ணீர் எதுவும் இல்லாமல். இந்த சோதனை உன் பொறுமை, உறுதி, முழுமையான அர்ப்பணிப்பு ஆகியவற்றை சோதிக்கும்.
நீ இதை முடித்தால் உன் ஆன்மா உண்மையான விடுதலையை நோக்கி செல்லும். சாவித்ரி மௌனமாக நின்றாள். இதுவரை வந்த சோதனைகள் கடினமானவை. ஆனால் இது மிகவும் கடுமையானது போல தோன்றியது. அவள் குடிசையையும் உணவையும் விட்டுவிட முடியுமா? 7 நாட்கள் எதுவும் இல்லாமல் வாழ முடியுமா? அப்போது அவளுக்கு முனிவர்கள் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. உண்மையான சக்தி உடலில் இல்லை, மனத்தில்தான். இது சாவித்திரியின் கடைசி சோதனை. அவள் அதை கடக்க வேண்டும் என்ற உறுதியுடன், தன்னம்பிக்கையுடன் கண்களை திறந்தாள். நான் இதை செய்ய தயாராக இருக்கிறேன் என்றாள். சாவித்ரி எந்த தயக்கமும் இல்லாமல் தனது குடிசையையும் உணவையும் அந்த முதிய பெண்ணுக்கு அர்ப்பணித்தாள். கிராம மக்கள் அதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இவள் என்ன செய்கிறாள்? தனது எல்லாவற்றையும் விட்டுவிடுகிறாளே! இவள் உண்மையில் முனிவர்களின் தாக்கத்தில் மாறிவிட்டாளா? அவர்கள் கிசுகிசுத்தனர். ஆனால் சாவித்ரி யாருக்கும் பதிலளிக்கவில்லை. அவள் அமைதியாக காட்டை நோக்கி நடந்தாள். முதல் நாள் கடினமாக இருந்தது. பசிக்காக அவளது உணர்வு கலங்கியது. ஆனால் அவள் மனதை சிதறவிடவில்லை. ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து தியானத்தில் மூழ்கினாள். இரண்டாம் நாள் தாகம் அவளை வாட்டியது. அவளது உதடுகள் உலர்ந்தன. உடல் சோர்வால் சலித்தது. ஆனால் அவள் மனதை கட்டுப்படுத்தினாள். இது உடலின் சோதனை. ஆன்மாவுக்கு இதிலே எந்த பங்கு இல்லை என்று அவள் தன்னை நம்பிக்கையுடன் சமாதானப்படுத்தினாள். மூன்றாம் நாள் அவளது உடல் பலவீனமடைந்தது. கால்கள் நடுங்கின. ஆனால் மனம் உறுதியுடன் இருந்தது. அவள் தோல்வியை ஏற்க மறுத்தாள். நான்காம் நாள் அவள் சோர்வடைந்தாள். தலை சுற்றியது. கண் மங்கியது. அப்போது அவளுக்கு முனிவர்கள் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. உண்மையான சக்தி உடலில் இல்லை, மனத்தில்தான். அந்த நினைவோடு அவளுக்குள் ஒரு புதிய சக்தி எழுந்தது. அவள் தன்னுடைய உணர்வை உடலிலிருந்து பிரித்து ஆழமான தியானத்தில் சென்றாள். ஐந்தாம் மற்றும் ஆறாம் நாளில் அவள் முழுமையாக தியானத்தில் மூழ்கினாள். பசிக்கோ தாகத்துக்கோ எந்த உணர்வும் இல்லை. இது சாதாரண நிலை அல்ல. இது ஆன்மாவின் ஆழத்தில் இறங்கும் நிலை. ஏழாம் நாள் சூரியன் உதித்தபோது அதிசயமான ஒன்று நடந்தது. சாவித்ரியின் ஆன்மா ஒரு புதிய சக்தியால் நிரம்பியது. அவள் உணர்ந்தாள். இப்போது அவள் ஒரு சாதாரண பெண் அல்ல, ஒரு தெய்வீக சக்தியுடன் இணைந்தவளாக மாறிவிட்டாள். ஏழாம் நாள் சாவித்ரி ஆழமான தியானத்தில் இருந்தபோது சுற்றியுள்ள சூழலில் ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. மெதுவாக காற்று வீசியது. இலைகள் சத்தமிட்டன. அந்த சத்தம் ஒரு தெய்வீக இசையைப் போல இருந்தது. மெல்ல மூன்று முனிவர்கள், வசிஷ்டர், தேவானந்த், சரணானந்த் அவளது முன்னால் தோன்றினார்கள்.
வசிஷ்டர் முனிவர் ஆழமான அன்பும் பெருமையும் கொண்ட பார்வையுடன் சொன்னார். மகளே, நீ உன் கடைசி சோதனையையும் வெற்றிகரமாக முடித்து விட்டாய். இப்போது நீ ஒரு சாதாரண விதவை அல்ல, ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மா. சாவித்திரியின் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் இப்போது அது துன்பத்திற்காக அல்ல. அது ஆன்ம நிம்மதியின் கண்ணீர். தேவானந்தர் சொன்னார், இப்போது உன் உள்ளத்தில் ஒரு புதிய சக்தி பிறந்துள்ளது. அதனால் நீ உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, பிறருடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடியவளாக இருக்கிறாய். நீ உன் விதியின் உரிமையாளி. இனி நீ பிறரையும் அவர்களது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து செல்ல முடியும். சாவித்ரி உணர்ந்தாள். அவளது ஆன்மா இப்போது இலகுவாக மாறியுள்ளது. அவள் அதே பெண்தான். ஆனால் இப்போது அவளில் ஒரு தெய்வீக ஒளி இருந்தது. சரணானந்தர் இரு கைகளை உயர்த்தி ஆசிர்வாதமளித்தார். நாங்கள் உனக்கு ஆசிர்வாதம் அளிக்கிறோம். இனிமேல் உன் வாழ்க்கை சந்தோஷம், அமைதி, மரியாதையால் நிரம்பியதாக இருக்கும். உன் தவம் உனக்காக மட்டும் அல்ல, இது உலகத்திற்கே ஒரு செய்தி. ஒவ்வொரு ஆன்மாவிலும் அளவில்லா சக்தி இருக்கிறது. முனிவர்கள் சொன்னதும் சாவித்திரியைச் சுற்றி ஒரு தெய்வீக ஒளி பரவியது. அவள் உள்ளத்திலிருந்த சக்தியை முழு பிரபஞ்சமே ஏற்றுக்கொள்கிறது போல் தோன்றியது. சாவித்ரி மெதுவாக கண்களை திறந்தாள். இப்போது அவள் முன்னைவதை விட அதிக ஒளிவீச்சும் அமைதியும் சக்தியும் கொண்டவளாக இருந்தாள். அவள் இனி ஒரு சாதாரண பெண் அல்ல. அவள் ஒரு ஊக்கமளிக்கும் சக்தியாக மாறிவிட்டாள். சாவித்திரி கிராமத்திற்கு திரும்பியபோது மக்கள் அவளை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். அவள் இனி பழையவளாக இல்லை. அவளது நடை தன்னம்பிக்கையுடன் இருந்தது. அவளது கண்களில் ஒரு அதிசய ஒளி இருந்தது. அவளது முகத்தில் அமைதியின் தெய்வீக ஒளி தெரிந்தது. முன்பு அவளை அதிர்ஷ்டமில்லாதவள் என கருதியவர்கள் இப்போது பக்தியுடன் அவளது பாதங்களில் வணங்கினார்கள். அவர்கள் அவளுக்கு மரியாதை அளித்தார்கள். அவளை தங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார்கள். இப்போது அவள் சாவித்ரி அல்ல. அவள் அன்னை சாவித்ரியாக மாறிவிட்டாள். அவளது பயணம் இப்போது ஒரு புதிய திசையில் செல்கிறது, பிறருக்காக ஒளியாக, வழிகாட்டியாக. இந்த கதை நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நம்முள் தைரியம், மனக்கட்டுப்பாடு மற்றும் சேவை மனப்பான்மை இருந்தால் நாம் நம்முடைய விதியை மாற்ற முடியும். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நீங்கள் ஒரு நல்ல பாடம் பெற்றிருக்கிறீர்கள் என நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். கமெண்டில் அன்னை சாவித்திரிக்கு ஜெய் என எழுதவும். நாம் விரைவில் ஒரு புதிய காணொளியில் சந்திப்போம். அதுவரை உங்கள் நலனை கவனித்துக் கொள்ளுங்கள். அன்னை சாவித்திரிக்கு ஜெய்.